இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வேலை நிரந்தரம் செய்யக்கோரி PRTC ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டம். அரசு பேருந்துகள் இயங்காததால் மக்கள் அவதி. மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு விரைவில் 1000 ரூபாய் உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் விரைவில் வழங்கப்படும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மணவெளி மற்றும் பாகூர் தொகுதிகளைச் சேர்ந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கும் நிகழ்ச்சி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இலவச மனைப்பட்டாவை வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், ரமேஷ் மற்றும் துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் புதுச்சேரியில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சிறப்பு கூறு நிதி கூடுதலாக ஒதுக்கப்படுவதாகவும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் சிறந்த முறையில் வாழ வேண்டும், அவர்களின் பொருளாதார நிலை உயர வேண்டும் என்றும் தெரிவித்தார். கடந்த ஆட்சியில் வேலைவாய்ப்பு கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த அரசு 5000 அரசு பணியிடங்களை நிரப்பியுள்ளது. தகுதியின் அடிப்படையில் படித்த இளைஞர்கள் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 1000 அரசு பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவித்தார். அனைவருக்கும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருவதாகவும், ஆனால் நிலம் கையகப்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுவதால் அதற்கு மாற்றாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி அனைவருக்கும் வீடு என்ற நிலையை உருவாக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதியதாக விண்ணப்பித்துள்ள 10,000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை விரைவில் வழங்கப்படும் என்றும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு தற்பொழுது மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் சட்டமன்றத்தில் அறிவித்தது போல அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் விரைவில் வழங்கப்படும் எனவும் கூறினார்.
குடும்ப தலைவிக்கு கொடுக்கப்படுகின்ற அறிவித்த உதவித்தொகை கொடுக்கப்படும். எல்லா குடும்பங்களும், அதாவது சிலருக்கு கிடைக்கல அப்படின்னு குறை வந்து கடந்த சட்டமன்றம் சொல்லியிருந்தார். 1000 ரூபாய் கிடைக்காதவர்களுக்கு 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுப்போம் சொல்லியிருந்தார். அதுவும் விரைவில் கொடுக்கப்படும். அறிவித்த அத்தனை திட்டங்களும் இந்த அரசு செயல்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரியும், நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் ஒட்டுமொத்த ஊழியர்களும் பேருந்துகளை இயக்காமல் இன்று முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மொத்தமாக 617 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் 354 பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் 263 பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் இன்று முதல் 600க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தொடர் வேலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை முதல் அனைத்து அரசு சாலை போக்குவரத்து கழக பேருந்துகளை பணிமனையில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அரசு தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும் வரை தொடர் வேலை நிறுத்தம் தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர். இதனிடையே புதுச்சேரியில் தமிழக அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் வழக்கம் போல இயங்குவதால் புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் போராட்டத்தால் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை. புதுச்சேரியில் கடைகளின் ஷட்டர் பூட்டை உடைத்து உள்ளே இருந்த பணத்தை திருடிச் சென்ற சேலத்தை சேர்ந்த பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகள் மூலம் அடையாளம் கண்டு போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியூர் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவர் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் திருவண்டார் கோவில் பகுதியில் ஜூஸ் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி அன்று வழக்கம் போல வியாபாரத்தை முடித்துவிட்டு தனது கடையை மூடிவிட்டு சென்றவர் மறுநாள் காலை கடையை திறக்க வந்தபொழுது கடையின் ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபொழுது அங்கு கல்லாவில் வைக்கப்பட்டிருந்த 5000 ரூபாய் ரொக்கப்பணம் திருடு போயிருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து அருகே இருந்த டயர் கடை மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையின் ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பொழுது அதில் மர்ம நபர் ஒருவர் முகமூடி அணிந்து கொண்டு ஷட்டர் பூட்டை உடைத்து கடைக்குள் ஊர்ந்து சென்று டார்ச் லைட் அடித்துக் கொண்டு கடையை முழுவதுமாக நோட்டமிட்டு பின்னர் கல்லாப்பெட்டி அருகே சென்ற அந்த நபர் கையில் வைத்திருந்த திருப்பிலி மூலமாக கல்லாப்பெட்டியை திறந்து திருடி செல்வது பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த திருட்டு தொடர்பாக சதீஷ் சிசிடிவி காட்சிகளுடன் திருபுவனை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை அண்டை மாநிலமான தமிழக பகுதிக்கு அனுப்பி வைத்து விசாரித்து திருட்டில் ஈடுபட்டது சேலத்தை சேர்ந்த பிரபல திருடன் பாண்டியன் என்பதும் அவர் மீது தமிழகத்தில் 70க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உள்ளதும் தெரியவந்தது. அதையடுத்து அவரை போலீசார் தேடி வந்த நிலையில் புதுச்சேரி எல்லைப் பகுதியில் சந்தேகப்படும்படியாக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நபரை நிறுத்தி சோதனை செய்ததில் அவர் ஜூஸ் கடையில் திருட்டில் ஈடுபட்ட பாண்டியன் என தெரியவர அவரை கைது செய்து விசாரணை செய்ததில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு சேலம் மத்திய சிறையில் இருந்து வெளியே வந்தவர் தமிழகத்தில் போலீஸ் கெடுபிடி அதிகமானதால் சேலத்தில் திருடிய இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரிக்கு வந்து திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடமிருந்து இருசக்கர வாகனம், 2000 ரூபாய் ரொக்கப்பணம், கடைகளை உடைக்க பயன்படுத்திய இரும்பு ராடு, திருப்பிலி ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் பாண்டியனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
காரைக்காலில் மாநில அளவிலான துப்பாக்கி ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி இளைஞர்கள், பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. ஆண்களுக்கு நிகராக இலக்குகளை துல்லியமாக சுட்டு அசத்திய இளம் பெண்கள். காரைக்கால் துப்பாக்கிச் சுடும் கிளப் சார்பில் 10வது மாநில அளவிலான துப்பாக்கி ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி நேற்று தொடங்கியது. காரைக்கால் தேசிய மாணவர் படை கமாண்டர் ரஞ்சித் ரத்தே துப்பாக்கி சுடும் போட்டியை தொடங்கி வைத்தார். 2 நாட்கள் நடைபெறும் போட்டியில் புதுவை, காரைக்கால், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இளைஞர்கள், பெண்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். குறிப்பாக இளம் பெண்கள் ஆண்களுக்கு இணையாக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் கலந்து கொண்டு இலக்குகளை துல்லியமாக சுட்டு அசத்தினர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரியில் உள்ள மீனவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட சிங்கார வேலர் முன்னேற்ற கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள மீனவர்களுக்கான பல்வேறு கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற கோரி சிங்காரவேலர் முன்னேற்ற கழகத்தினர் சார்பில் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்ட நியமன சட்டமன்ற உறுப்பினர்களின் மீனவர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரி மீனவர் கூட்டுறவு சம்மேளனத்திற்கு கடந்த 50 ஆண்டுகளாக தேர்தல் நடத்தாமல் உள்ள நிலையில் உடனடியாக தேர்தல் நடத்த கோரியும், அரசியல் அதிகாரத்தால் மீனவ மக்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க கோரியும், கல்வியில், வேலைவாய்ப்பில், அரசியல் அதிகாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவ சமூகத்திற்கு 10% ஒதுக்க வேண்டும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை மீனவ மாணவர்களுக்கு முழு கட்டண தொகையும் அரசு செலுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் MP Ramadoss உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி ஜோஸ் ஆலுக்காஸில் ஆடி தள்ளுபடி கொண்டாட்டம். புதுச்சேரி ஜோஸ் ஆலுக்காஸில் ஆடி தள்ளுபடி கொண்டாட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக லக்ஷ்மி, பரணி, மைத்ரி, சாதனா, யுவஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் பொன்னாடை அணிவிக்கப்பட்டது. விழாவின் சிறப்பு அம்சமாக ஆடி தள்ளுபடியாக பிளாட்டினம் செயின்களுக்கு 5% தள்ளுபடியும் அனைத்து பர்ச்சேஸ்களுக்கும் சிறப்பு பரிசும் வழங்கப்படுகிறது. மேலும் வைரங்களுக்கு 20% தள்ளுபடியுடன் பிளாட்டினத்திற்கு 7% தள்ளுபடியும், வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை, சிறந்த ஸ்லோகனுக்கு ஹோம் அப்ளையன்ஸ் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. விழாவில் பங்கேற்ற விருந்தினர்கள் செயின் மற்றும் பரிசு தள்ளுபடி நிகழ்ச்சியை ரிப்பன் கட் செய்து துவக்கி வைத்தனர். இதில் ஜோஸ் ஆலுக்காஸின் கிளை மேலாளர் நீஜோ, துணை மேலாளர் மனோஜ், கணக்கு கிளை மேலாளர் சஜீஷ் மற்றும் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு நிமிஷம், செல்லு பின்னாடி செல்லு. Okay madam, okay madam. Madam, இங்கே இந்த கேம் பாருங்க. Okay madam. Sir, sir, okay madam.
Puduvai Everest martial arts academy நடத்திய தேசிய அளவிலான கராத்தே போட்டி கடந்த 27ஆம் தேதி அன்று புதுவை மாநிலம் வில்லியனூர் ஆச்சாரியாபுரம் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் ஜீனியஸ் பள்ளி தாளாளர் கார்த்திகா தேவி மற்றும் சாத்தமங்கலம் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் தலைவி ராஜகுமாரி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பித்து வைத்தனர். மேலும் மாஸ்டர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இவ்விழாவில் புதுவை எவரெஸ்ட் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியின் சேர்மன் ரவி, தலைவர் சரவணன் மற்றும் துணைத் தலைவர் தக்ஷிணாமூர்த்தி முன்னிலை வகித்து சிறப்பித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுவை கராத்தே அழகப்பன், குமரன், ஸ்ரீரங்கம், சென்சாய் துவாரகம் மற்றும் முத்துகிருஷ்ணன், சரவணன், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புதுவை மாநில கராத்தே மாஸ்டர்கள், நடுவர்கள் மற்றும் 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். போட்டியில் பரிசளிப்பு விழாவில் செம்பியம்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளி பொறுப்பு ஆசிரியர் கனிமொழி கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தார். போட்டி அமைப்பாளரும் புதுவை எவரெஸ்ட் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியின் செயலாளர் மற்றும் எவர்கிரீன் கியோஷி ரா சரவணன் போட்டிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். பயிற்சியாளர் சென்சாய் சரண்யா மற்றும் சென்சாய் சரண்ராஜ் உடனிருந்தனர். இறுதியாக சென்சாய் சரண்ராஜ் நன்றி கூறினார். திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் கருங்கல் ஜல்லி சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 46 லட்சம் ரூபாய் செலவில் களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள ராமகிருஷ்ணா நகர் விரிவு, ரமணா நகர் விரிவு, புவனேஸ்வரி நகர் ஆகியவற்றின் உட்புற தெருக்கள் மற்றும் JMJ garden முதன்மை சாலைக்கு கருங்கல் ஜல்லி சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் சபரிமுத்து மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். Rotary Club of Pondicherry Marina புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது.
Rotary Club of Pondicherry Marina 2025-2026 புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஹோட்டல் ரிவேராவில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டேரியன் வைத்தியநாதன், மாவட்ட கவர்னர் ரோட்டேரியன் லியோன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், துணை கவர்னர் ரோட்டேரியன் கந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 2025-2026 ஆண்டிற்கான புதிய தலைவராக ரோட்டேரியன் சரவணன், செயலாளராக ரோட்டேரியன் செந்தில்குமார், பொருளாளராக ரோட்டேரியன் யுவராஜ் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் ரோட்டேரியன் சுகுமார் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக PDG Selvanathan, RTN Rasan மற்றும் அசிஸ்டன்ட் கவர்னர். நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி மெரினாவின் நிர்வாகிகள், அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு GNS அறக்கட்டளை சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தின் முக்கிய தொகுதியாக கருதப்படும் திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் GNS அறக்கட்டளை சார்பில் நினைவு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. GNS அறக்கட்டளை நிறுவன தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான GNS Rajasekaran தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் 10,000 ரொக்கமும் மற்றும் நினைவு பரிசும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு 8,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் நினைவு பரிசும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு 5,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய GNS அறக்கட்டளை நிறுவன தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான GNS Rajasekaran, Thirunallar தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதோடு அடுத்த ஆண்டு முதல் விளையாட்டுப் போட்டிகளில் மாவட்ட, மாநில அளவில் பங்கேற்கும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பரிசுகள் வழங்கப்படும் என தெரிவித்தார். காசிக்கு வீசும் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர மகா உற்சவத்தினை முன்னிட்டு வளையல் அணி திருவிழா நடைபெற்றது. காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர மகா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக 10ஆம் நாள் ஆடிப்பூரத்தன்று காலை 7 மணி அளவில் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சங்கராபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள்ளாக வளையல் சேவை என்று சொல்லக்கூடிய சிறப்பான வழிபாடு நடைபெற்றது. இதில் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வளையல் சேவை தரிசனம் செய்து அனைவருக்கும் வளையல் பிரசாதம், முளைப்பயிறு பிரசாதம் பெற்று சென்றார்கள். விழாவில் உபயதாரர் திருக்காஞ்சி பரசுராமன் குடும்பத்தினர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன், சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வேலை நிரந்தரம் செய்யக்கோரி PRTC ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டம். அரசு பேருந்துகள் இயங்காததால் மக்கள் அவதி. மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு விரைவில் 1000 ரூபாய் உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.